இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றத சூழி போட்டு நம்ம பார்க்கலாம். ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அமோகமாக இருக்குது. அதாவது ரிஷபராசி பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து ரொம்ப எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் கலகலன்னு இருப்பீங்க. எது எடுத்தாலும் வந்து அதில் முன்னேற்றம் வரணும், முன்னேறணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு விவேகத்தோடு செயல்படக்கூடிய ராசி வந்து இந்த ரிஷபராசி. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் சரி அதில் வந்து சக்ஸஸ் பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதி வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு, ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிலே இருந்ததுனால நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிப்பீங்க. அதாவது ஒரு ஆயுள் தண்டனை கைதின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வா வாக்குஸ்தானத்தில் போய் போகிறாரு. அதாவது மிதுனத்தில் போகிறாரு. உங்களுடைய ராசியிலேருந்து மிதுனத்துக்கு போகிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வடையும். அது ரெண்டுன்றது வந்து வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து இந்த வாக்குஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சை வந்து மற்றவங்க மதிப்பாங்க. அதாவது மேலிடத்துல நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் பேச்சு செல்லுபடி ஆகலை, எது பேசினாலுமே தப்பாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற வாக்கு தான் பலிக்கும், நீங்கள் சொல்கிறது தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களை தேடி தேடி ஆளுங்க வர ஆரம்பிப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சினிமா துறையில் சொல்கிறேனே, அந்த டப்பிங் பேசுகிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வரவேற்பு இருக்கும். அவங்களுக்கான அந்த ரெக்கக்னைசன், அந்த ஒரு அவங்களுக்கு இது வரைக்கும் நான் வந்து யாருக்குமே தெரியல வெளியில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் வெளியில் தெரிய ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி குடும்பஸ்தானன்றதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொம்ப பிரிஞ்சிருக்காங்க, சண்டை போட்டு பிரிஞ்சவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் திரும்பவும் ஒன்று சேருவாங்க. அது மாதிரி புத்திரஸ்தானம், அதாவது குழந்தை பாக்கியம், அதுவும் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு அமையும். ரொம்ப நாட்களாக திருமணம் ஆகவே இல்லைன்றவங்களுக்குலாம் வந்து திருமணம் கைகூடும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுன்றது வாக்குனால நல்ல ஒரு பேச்சு திறமை அதிகரிக்கும், நல்லா படிப்பாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில். ரிஷபராசினா சொல்லவே வேண்டாம். ஏன்னா சுக்கிரன் வந்து அவங்களுக்கு சொல்லவே வேணாம். காதலன்றடைய காதல்னாவே அந்த ரிஷபம்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து அவங்களுக்குல வந்து நல்ல ஒரு ஆட்சியாக இருக்கிறதுனால லவ் மேரேஜ் பண்ணுறவங்க, இந்த லவ் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது உங்கள் உட்பிக்கிட்ட போய் ப்ரொப்போஸ் பண்ணணும், நான் பண்ணணும், லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியில் போய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் வரைக்கும் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த ம அதாவது இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வந்து நீங்கள் புதுசாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியில் போயிட்டு கண்டிப்பாக வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த வாங்குற வண்டி வந்து உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியில் தொடங்குங்க, நல்ல லாபம் கிட்டும். போன குரு பெயர்ச்சியில் குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வா விபத்து, அதே மாதிரி பழைய தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் அந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் என்ன வண்டி எடுத்தாலும் அதில் எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் பயமும் இல்லாமல் நீங்கள் போயிட்டு வரலாம், தைரியமாக போகலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது உங்களுக்கு நடக்கும் கண்டிப்பாக. ரிஷபராசிக்கான பரிகாரம். ரிஷபராசி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் வந்து ரிஷபராசியுடைய ஆட்சி வீட்டில் சுக்கிரன் இருக்கார். அதனால் வந்து ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த மொச்சை பயிறு வாங்கி அதை வந்து மீனுக்கோ இல்லை மாட்டுக்கோ கொடுத்தா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கான அந்த ஒரு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஏன்னா வந்து சுக்கிர பகவானுடைய தானியம் பார்த்தீங்கன்னா மொச்சை பயிறு, அதை ந வந்து நம்ம தானம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு வந்து நைட்டு வந்து மொச்சையும் ஊற வச்சுருங்க, ப்ளஸ் வந்து மூக்கல்லையும் ஊற வச்சுருங்க, வெள்ளை மூக்கல்லையும். இந்த குரு பெயர்ச்சிக்கு மொச்சையும் ஊற வச்சுருங்க நைட்டு. அதே மாதிரி மூக்கல்லையும் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்துகிட்டு போயிட்டு மீனுக்கு ரெண்டும் சேர்ந்து போடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே கலகலன்னு இருப்பாங்க, எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் மிதுன ராசிக்காரங்களை. அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம், சோழி போட்டு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஏன்னா வந்து அவருடைய ராசிலே குரு உட்கார்றதுனால குரு எப்பவுமே சொல்லுவாங்க, குரு வந்து நின்ற இடத்தை கெடுப்பார், அவருடைய பார்வைக்கு தான் பலன் அதிகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. அதனால் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சியில் தொடங்க வேண்டாம். ஏற்கனவே இருக்கிற தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் புதுசாக தொழில் தொடங்குறவங்க மட்டும் தொடங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த குரு பெயர்ச்சியில் இந்த ஒன்றரை வருஷம் எங்கேயுமே போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சி ஏதாவது நடக்கும், சுப செலவு அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது உங்களுடைய ராசிலேயே குரு பகவான் உட்காந்துருக்கனால குழந்தை பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மாணவர்கள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல கல்வி இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு நல்லதாக தான் இருக்குது. அதனால் குழந்தைங்க பயப்பட வேண்டாம். அதே மாதிரி காதல் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த, ஏன்னா புதன்னாவே தெரியும் உங்களுக்கே, அதாவது மிதுன ராசியுடைய அதிபதி புதன் பகவான். ஸோ அவர் வந்து கா காதலுக்கான ஒரு கிரகம் தான். ஸோ அதனால் அவருக்கு வந்து காதலுக்கான கிரகமாக இருக்கிறதுனால உங்களுடைய காதல் கண்டிப்பாக கைகூடும். வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோட போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதுசாக வீடு வாங்குறவங்க புது வீடு எதுவும் வாங்காமல் பழைய வீடாக வாங்கும் போது அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சியில் தொடங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு மனக்குழப்பமும் சரி மன சஞ்சலமும் சரி அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில். அதனால் நீங்கள் அடிக்கடி வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பை தரும். ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷமாவது அந்த கோயிலில் உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. மிதுன ராசிக்கான பரிகாரம். மிதுன ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவானுடைய தானியம் வந்து பச்சை பயிறு. ஸோ அதனால் நைட்டு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிரையும் மூக்கல்ல, அதாவது வெள்ளை மூக்கல்ல குரு பகவானுடைய தானியம் அதையும் சேர்த்து ஊற வச்சுட்டு நைட்டு வந்து நீங்கள் எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்துல ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்து அந்த மொச்சை பயிரையும் அந்த பச்சை பயிரையும் எடுத்துகிட்டு போயிட்டு கடல்லையோ இல்லை குளம், அதாவது மீன் இருக்கிற குளமாக பார்த்து போடும்போது உங்களுக்கான பலன்கள் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ நீங்கள் பிரச்சனை பிரச்சனையாகவுமே சொல்லி பயப்பட வேண்டாம். குரு வந்து எப்போவுமே வந்து உங்களுக்கு நல்லது தான் செய்வார். ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் தான் வராரு. அதனால் நல்லது தான் நடக்கும். கவலைப்படாமல் இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க, எல்லா விதத்துலையும் சக்ஸஸ் ஆகும்.